பெரும்பாலும் இன்னைக்கு நிறைய பேருக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு. இந்த கால்சியம் டிஃபிஷியன்சியோட சேர்த்து விட்டமின் டி த்ரீ, ஸோ இந்த டிஃபிஷியன்சியும் கண்டிப்பாக இருக்குங்க. கால்சியம் குறைபாடு யாருக்கெல்லாம் இருக்கோ விட்டமின் டி குறைபாடும் நமக்கு சில சிம்டம்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே நம்ம உடல்ல இதெல்லாம் நடக்குதே, எதனால இது நடக்குது, இந்த பிரச்சனையா இருக்குமோ அந்த பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு நமக்கு டவுட் வரும். சரிங்க, இப்போ கால்சியம் இல்ல விட்டமின் டி த்ரீ குறைபாடு இருந்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காக நான் சொல்றேன், அப்போ இந்த விட்டமின் டி த்ரீ எதுக்குங்க ரொம்ப முக்கியம்? அப்போ கால்சியம் இதனோட சேர்த்து சேர்த்து எதுக்கு சொல்றாங்க? நீங்க எந்த அளவுக்கு கால்சியம் உணவு சாப்பிட்டாலும் அது அப்சார்ப்ஷன் ஒன்று நடக்கணும் இல்லைங்களா? நிறைய பேருக்கு உடல்ல இந்த பிரச்சனை தாங்க இருக்கு. நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுவோம், வெயிட் கெயின் ஆகாது, ஸ்டாமினா இல்லை, நான் எதுக்காக இதெல்லாம் சாப்பிட்றனோ அதுவே எனக்கு வந்து நிவர்த்தி ஆகலையே, ஃபுல்ஃபில் ஆகலையே. இதனோட கால்சியம் நிறைந்த குரு மருந்து வகைகளும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல இருக்கக்கூடிய அந்த சத்து குறைபாடு, கால்சியமா இருந்தாலும் விட்டமின் டி த்ரீயா இருந்தாலும் அது குறைபாடு ஏற் அது எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த உணவுகளை நீங்க எடுத்துட்டு வரலாம். வணக்கம், நான் Dr Nithya, Siddha பிசிஷியன். பெரும்பாலும் இன்னைக்கு நிறைய பேருக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு. இந்த கால்சியம் டிஃபிஷியன்சியோட சேர்த்து விட்டமின் டி த்ரீ, ஸோ இந்த டிஃபிஷியன்சியும் கண்டிப்பாக இருக்குங்க. கால்சியம் குறைபாடு யாருக்கெல்லாம் இருக்கோ விட்டமின் டி குறைபாடும் நமக்கு இருக்கு. ஸோ அதை எப்படிங்க நான் தெரிஞ்சுக்கலாம்? சில அறிகுறிகள். ஸோ எடுத்த உடனே எல்லாருமே நம்ம போய் பிளட் டெஸ்ட் பண்ணுறதே கிடையாது. ஸோ சில சிம்டம்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே நம்ம உடல்ல இதெல்லாம் நடக்குதே, எதனால இது நடக்குது, இந்த பிரச்சனையா இருக்குமோ அந்த பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு நமக்கு டவுட் வரும். சரிங்க, இப்போ கால்சியம் இல்ல விட்டமின் டி த்ரீ குறைபாடு இருந்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, நம்ம கிளினிக்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க வரக்கூடிய நிறைய பெண்களா இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், இந்த கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு, விட்டமின் டி த்ரீ டிஃபிஷியன்சி இருக்கு. பர்டிகுலராக ஒரு நாற்பத்தி ஐந்து வயதை கடந்த நபர்களுக்கு. ஸோ இதனால என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்னா, அதிகமான ஹேர் ஃபால் ஆகிறதுங்க. நிறைய பேருக்கு தலையில ஹேரே இல்லாத மாதிரி ரொம்ப பால்னஸ் ஆயிடுச்சு. பெண்களுக்குமே இது நிறைய பேருக்கு ஏற்படுது. ஒரு ஃபார்ட்டி இயர்ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோட்டோஸ் எடுத்து சென்ட் பண்ணுவாங்க, மேம் என்னுடைய ஸ்கேல்ப் பாருங்களேன் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து முடி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்பேஸ் விட்டு ஸ்கேல்ப் அப்படியே தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப முடி கொட்டுறதுன்னா அதுக்கு இந்த calcium vitamin D three deficiency ஒரு காரணமாக இருக்கலாம். நெயில்ஸ் அடிக்கடி உடையிறது, ஸோ நகங்கள் வந்து அடிக்கடி உடையிற மாதிரியோ இல்லை இன்ஃபெக்ஷன் வர மாதிரியோ, ட்ரை ஸ்கின் ஆகிறது, மூட்டுக்கள் எலும்புகள் தேய்மானம், சைனோவியல் ஃப்ளூயிட் நமக்கு குறைவு. ஸோ இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா கால்சியமோ இல்லை விட்டமின் டி குறைபாடு இருந்தாலோ உடல்ல ஏற்படக்கூடியது.
அப்போ இந்த விட்டமின் டி த்ரீ எதுக்குங்க ரொம்ப முக்கியம்? அப்போ கால்சியம் இதனோட சேர்த்து சேர்த்து எதுக்கு சொல்றாங்க? நீங்க எந்த அளவுக்கு கால்சியம் உணவு சாப்பிட்டாலும் அது அப்சார்ப்ஷன் ஒன்று நடக்கணும் இல்லைங்களா? நிறைய பேருக்கு உடல்ல இந்த பிரச்சனை தாங்க இருக்கு. நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுவோம், வெயிட் கெயின் ஆகாது, ஸ்டாமினா இல்லை, நான் எதுக்காக இதெல்லாம் சாப்பிட்றனோ அதுவே எனக்கு வந்து நிவர்த்தி ஆகலையே, ஃபுல்ஃபில் ஆகலையேன்னு சொல்வீங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம கால்சியம் அப்சார்ப்ஷன் நடக்கணும்னா விட்டமின் டி த்ரீ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பொதுவாக எல்லா விட்டமின்ஸும் நம்ம உணவு மூலியமாக எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த விட்டமின் டி த்ரீயோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? நம்ம உடல்ல நார்மலாகவே அது சிந்தசிஸ் ஆகும், உற்பத்தி ஆகுது. அதுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் வேணும், என்னன்னா சன்லைட். ஸோ அப்போது சன்லைட் விட்டமின் அப்படின்னு நம்ம சொல்றது என்ன? விட்டமின் டி த்ரீ தான். அப்போ சன்லைட்ல நின்னாதான் இது கிடைக்குமா? நிச்சயமாக சில உணவுகள்ல குறைந்த அளவு இருக்கு, அதுவும் நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ சன்லைட்ல போகிறதே நம்ம எல்லாமே தவிர்த்துட்டு வரோம் இல்லைங்களா? சன்லைட் மேலே பட்டாலே ஐயோ எனக்கு ஆகாது, நம்ம வந்து சன்ஸ்கிரீன் போட்டுக்கிறோம், நிறைய ட்ரெஸ்லாம் போட்டு நம்ம வியர் பண்ணி நம்மளை கவர் பண்ணிக்கிறோம், ப்ரொடெக்டடாக தான் வெளியிலேயே போகிறது, அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம். ஆனால் இந்த விட்டமின் டி த்ரீ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சன்லைட்டில் அல்ட்ரா அல்ட்ரா வயலட் ரேஸ் நம்ம மேலே படும்போது அதுலேருந்து நமக்கு விட்டமின் டி த்ரீ கிடைக்க ஆரம்பிக்குதுங்க. இதில் முக்கியமாக இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் நம்ம உடலில் படும்போது செவன் டீஹைட்ராக்சி கொலஸ்ட்ரால் இதுவாக நமக்கு கன்வெர்ட் ஆகுது. இது கன்வெர்ட் ஆகிறதுக்கே நம்ம உடல்ல கொலஸ்ட்ரால் தேவைப்படுது இல்லைங்களா? இதுல இருந்து ப்ரீ விட்டமின் டியா நமக்கு கன்வெர்ட் ஆகுது. அந்த ப்ரீ விட்டமின் டி சில ப்ராசஸ் மூலயமா எல்லாம் நடந்து நம்ம உடல்ல விட்டமின் டி அப்படின்னு கிடைக்குது. இதுதான் கோலிகால்சிஃபெரால் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த விட்டமின் டி என்ன ஆகுது, நம்ம உடல்ல எல்லா ஆர்கன்ஸ்லையுமே போயிட்டு அதோடைய ஃபங்க்ஷன் நார்மலாக நடக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய கால்சியம் கரெக்டாக அப்சார்ப்ஷன் ஆகிறதுக்கு, ஸோ அந்த கால்சியம் எலும்புகள், பற்கள், நம்மளுடைய ஹார்ட்டுக்கு, பிளட் வெசல்ஸ்க்கு எல்லாமே கரெக்டாக போகணும். அந்த அப்சார்ப்ஷன் சரியாக நடக்கணும்னா விட்டமின் டி த்ரீ இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தாங்க ஸோ லிவர்லேயோ கிட்னிலேயோ அந்தந்த ஃபங்க்ஷன் நார்மலாக நடக்கணும். ஸோ கிட்னியோட ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ப்ரோட்டீன் வெளியில் போயிடக்கூடாது. நம்ம உடல்ல இருந்து ப்ரோட்டீன் தேவையான அளவுக்கு தக்க வைக்கிறதுக்கும் இல்லை தேவையில்லாத கழிவுகள் வெளியேறதுக்கும் இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போது கிட்னியோட ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறதுக்கும் லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறதுக்கும் விட்டமின் டி த்ரீ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ சன்லைட்டில் நம்ம எவ்வளோ நேரம் நிற்கணும்? ஸோ ஒரு நாளைக்கு அடல்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து six hundred international unit vitamin D நமக்கு தேவைப்படுது. ஸோ அப்போது இந்த விட்டமின் டியை நம்ம எடுத்துக்கிறதுக்காக எவ்வளோ நேரங்க நான் சன்லைட்டில் நிற்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள்ங்க. ஒரு நாளைக்கு நம்ம நின்னாவே போதுமானது. ஸோ அப்போது நம்ம வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகிறது காலையிலையா ஈவினிங்களா இல்லை மதிய நேரத்துலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ காலை வெயில் நல்லது, அதே மாதிரி ஈவினிங் டைம் அதை விட நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ தலைமுடி உதிர்தல், நிறைய பேருக்கு கண் பார்வை குறைபாடு இருக்கும், அதை சரி செய்யறதுக்கும் நீங்கள் இந்த சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி நின்றுக்கலாம்.
என்னென்ன உணவுகள்ல இது இருக்கு, இல்லை மூலிகைகள் ஏதாவது நமக்கு விட்டமின் டி த்ரீ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உணவுகளை பொறுத்த வரைக்கும் சில வகையான மீன் வகைகள், சால மீன் அப்படின்னு சொல்லுவோம், நெத்திலி மீன், இந்த காணாங்கெழுத்தி, இந்த மாதிரி மீன் வகைகளில் விட்டமின் டி த்ரீ இருக்குங்க. அதுக்கப்புறம் முட்டை, ஸோ முட்டையிலையும் நமக்கு இருக்குது. சில வகையான உணவுகள், இந்த சோயா நம்ம எடுக்கிறோம், சோயா பால் எடுக்கிறது. அதுக்கப்புறமா சில தானிய வகைகள், முளைக்கட்டிய தானியங்கள், ஸோ ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கும்போதும் விட்டமின் டி த்ரீ அதன் மூலியமாக நம்ம எடுத்துக்கலாம். இல்லை சில வகையான காய்கறிகள், ஸோ ஜென்ரலாகவே நம்ம நாட்டு காய்கறிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ விட்டமின் டி த்ரீ இதில் நிறைஞ்சே இருக்குது. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பப்பாளி, கொய்யா, மாதுளை, இது எல்லாமே எடுக்கும்போதும் நமக்கு கிடைக்குது. ஆனால் பெஸ்ட்டு சோர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது சன்லைட் தான். ஸோ இதற்கு தாண்டி நமக்கு விட்டமின் டி த்ரீ குறைவால கால்சியம் குறைபாடும் இருக்குன்னா மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அது போன் டென்சிட்டி குறைய ஆரம்பிச்சிருங்க. இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா. ஸோ இதற்கான நம்ம மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த நெய் சார்ந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். சித்த மருத்துவத்தில் ஸ்பெஷலாகவே இருக்குது. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு இந்த விட்டமின் டி குறைபாடு தாங்க இருக்குது. ரிப்போர்ட் பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இது சிம்பிளாக ஒரு ரெண்டு மாதங்களுக்குள்ளாகவே நம்ம கொடுக்கக்கூடிய டயட்லையும் மெடிசன்ஸ்லையும் இதை வந்து கம்ப்ளீட்டாக ரெக்வயர் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான அந்த மருந்துகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூனைக்காளி விதை சூரணம் பயன்படுது. இந்த பூனைக்காளி விதை சூரணம்லாம் நிறைய நோய்களுக்கு, எலும்புகளோ இல்லை நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ சரியாகிறதுக்கு பூனைக்காளி பயன்படுதுங்க. ஸோ இதனோடு சேர்த்து நெய் வகை மருந்துகள், அஸ்வகந்தா நெய் பயன்படுது, கரிசலாங்கண்ணி நெய் நம்ம எடுத்துக்கலாம். இதனோட கால்சியம் நிறைந்த குரு மருந்து வகைகளும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல இருக்கக்கூடிய அந்த சத்து குறைபாடு, கால்சியமாக இருந்தாலும் விட்டமின் டி த்ரீயா இருந்தாலும் அது குறைபாடு ஏற் அது எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த உணவுகளை நீங்க எடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.